கூறிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை யமன் தேசத்திற்கு கவர்னராக அனுப்புகின்ற பொழுது ஒரு சில உபதேசங்களை செய்து அனுப்பினார்கள். அதிலே நிறைய உபதேசங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஆத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்திலே சொல்லுவார்கள், வேதம் கொடுக்கப்பட்டவர்களை நீங்கள் சந்தித்தால் அவர்கள் உங்களிடத்திலே வருவார்கள், அவர்களிடத்திலே நீங்கள் ஓரிரை கொள்கையை நீங்கள் அவர்களுக்கு தாவா கொடுங்கள் என்று சொல்லுவார்கள். கலிமாவை சொல்லிக் கொடுங்கள், தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லுங்கள், ஜகாத் தான தர்மங்களை எடுத்துரையுங்கள். இப்படி வரிசையாக ஒரு பெரிய உபதேசங்களை செய்து வரக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக அழுத்தமான ஒரு உபதேசத்தை செய்து நீங்கள் இதிலே ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்புவார்கள். அது என்ன என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள். இந்த செய்தி திருமதி ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி பதினாலாவது ஹதீதாகவும் புகாரி ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டாவது செய்தியாகவும் பதிவாகி இருக்கிறது. மேலும் முஸ்லிம் ஷரீஃபிலேயும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாஸ முஆதபின் முஆதபின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் இலா யமன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை யமன் தேசத்திற்கு அனுப்புகின்ற பொழுது ஃபகால சொன்னார்கள், இத்தகி தாவத்தல் மதுலூமி, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். யாரெல்லாம் அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய துஆ பிரார்த்தனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு, ஏனென்றால் அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய தகவல் தான் மிக மிக கவனத்திலே எடுத்துக்கொள்ளக்கூடிய தகவல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏனென்றால் லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அல்லாஹுவிற்கும் அநீதி இழைக்கப்பட்டவனுக்கும் மத்தியிலே எந்த திரையுமே கிடையாது என்று சொன்னார்கள். திரை என்பதே கிடையாது. எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதனால் அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவை, அவனுடைய குமரல்களை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள் என்பதை நமக்கு அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமான் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள்.
கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அநீதி என்பது நாமெல்லாம் இப்படி விளங்கி வைத்திருக்கின்றோம். பணத்தை பிடுங்கிவிட்டு ஏமாற்றுவது, அல்லது வேற ஏதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே ஏமாற்றுவது, அபகரிப்பு செய்வது என்பதாகவெல்லாம் நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். அதுவும் அநீதிதான், இல்லை என்று சொல்ல வரலை, அதுவும் அநீதிதான். ஆனால் அநீதிக்கு பலவிதமான வடிவங்கள் இருக்கிறது. அநீதிக்கு பலவிதமான வடிவங்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்றால், ஒரு சபையில் இருக்கின்ற பொழுது ஒரு நபரை குறித்து அவரை கேலி செய்து கிண்டல் செய்து அவருடைய மனம் நோகும்படி நாம் சிரித்தோம் என்றால் அநீ அதுவும் அநீதிதான், அதுவும் அநீதிதான். அவரிடத்துல நம்ம காசையோ புடுங்கலை, பணத்தை புடுங்கலை, சொத்தை புடுங்கலை, சுகத்தை புடுங்கலை, எதையும் புடுங்கலை. அந்த சபையில உட்கார வச்சு எல்லாரும் சேர்ந்து அவரை மன அவருடைய மனதை நோகடிக்கின்றோம், மனம் புண்படும்படியான வார்த்தைகளை பேசுகின்றோம் என்றால் அதுவும் அநீதிதான். இப்படி பின்னால் அவருக்கு பின்னால் பேசுவது, அவரை குறித்து அவதூறு பரப்புவது, இப்படி பல வகையான வடிவங்களை இந்த அநீதிக்கு நமக்கு தருகின்றார்கள். பொதுவாகவே அநீதி இழைக்கப்பட்டவன் அவனுடைய துஆ அவன் கரம் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டால் கண்டிப்பாக எந்த ஒரு திரையும் இல்லாமல் அல்லாஹ் அதை கபூல் செய்து தருகின்றான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல நமக்கு இன்னொரு செய்தி இருக்கிறது. என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவத்தல் மதுலூமி என்றுதான் சொல்ல சொன்னார்கள். தாவத்தல் மதுலூமி, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவா என்று சொல்லியிருக்காங்களே தவிர ஒரு முஸ்லீம் அநீதி இழைக்கப்பட்டவன் துவான்னு சொல்லல. இதுல நம்ம கவனமா இருக்கணும். முஸ்லீம் அநீதி இழைக்கப்பட்டா அவன் செஞ்ச துவா மட்டும் உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லல. அநீதி இழைக்கப்பட்டவன் யாராக இருந்தாலும் சரி, அவன் முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவனோ யாராக இருந்தாலும் சரி. வேற ஒரு ஹதீஸ்ல இப்படியே வருது, வயின்கான காஃபிரன் வயின்கான காஃபிரன், அவன் இறை நிராகரிப்பாளராக இருந்தாலும் சரி, அவனுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டால் என்ன செய்ய வேண்டும்? என்ன, அவன் கரம் ஏந்தி விட்டால் அல்லாஹ் அவனுடைய துவாவை உடனே அங்கீகரிப்பான் என்பதாக வேறொரு ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப அநீதி இழைக்கப்பட்டவன் ஒரு முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவனோ யாராக இருந்தாலும் சரி, அவன் பாதிக்கப்பட்ட அல்லாஹ்விடத்தில் கேட்டுவிட்டால் அல்லாஹ் அதை கபூல் செய்து தருவான் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. குர்ஆன் திருமறை வேதத்திலே அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா சூரத்து நம்ல் என்ற அத்தியாயத்திலே அறுபத்தி ரெண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, அம்மை யுஜீபுல் முதுதர்ர இதா தஆஹு, கஷ்டத்திற்குள்ளாக்கப்பட்டவன், சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டவன், அநீதி இழைக்கப்பட்டவன், இவர்களெல்லாம் இதா தஆஹு, அவர்கள் துஆ செய்து விட்டால், அல்லாஹ் சொல்றான், கரம் ஏந்தி துஆ செய்து விட்டால், வயக்ஷிஃபு ஸூஅ வயஜஅலுக்கும் ஹுலஃபா அல் அர்து, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களுடைய கரங்களை வெறுங்கரங்களாக திருப்பி அனுப்புவதில்லை. அவர்களுடைய சிரமத்தை அல்லாஹ் போக்கி அவர்கள் வைத்த கோரிக்கையை அல்லாஹ் நிறைவேற்றி அவர்களை பூமியிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹுலஃபாக்களாக, அவர்களை பிரதிநிதிகளாக அல்லாஹ் ஜல்லஷானஹு ஆக்கி வைத்திருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு, ஐலாஹும் அல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேற யார் இதை செய்ய முடியும், அல்லாஹுதான் சக்தி படைத்தவன் என்பதாக தன்னுடைய பெருமையை அல்லாஹ் ஜல்லஷானஹு அந்த ஆயத்தை சொல்லிவிட்டு, கலீலம் மா ததக்கரூன், அந்த ஆயத்தை அல்லாஹ் எப்படி முடிக்கிறான், இதை சிந்திக்கக்கூடியவர்கள் ரொம்ப குறைவாக இந்த உலகத்திலே இருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்லித் தருகின்றான். ஆயத்தினுடைய பொருள் அதுதான். ஆயத்தினுடைய மைய கருத்து என்னவென்றால், அநீதி இழைக்கப்பட்டவர்கள், சிரமத்தில் உள்ளாக்கப்பட்டவர்கள், கஷ்டத்தில் உள்ளவர்கள் அல்லாஹ்விடத்தில் கரமேந்தி கேட்டுவிட்டால் அல்லாஹ் அதை உடனே நிறைவேற்றி கொடுக்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக சொல்லுவார்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்து வர்றதுக்கு முன்னாடி நாற்பது வயசுல நபி பட்டம் கிடைச்சிச்சு. நாற்பது வயசுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்ததென்றால் அமீனாக இருந்தார்கள், நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக் உண்மையாளர், நம்பிக்கையாளராகவும் உண்மையாளராகவும் இருந்தாங்க. இந்த சான்று சர்டிபிகேட் யாரு கொடுத்தா அப்படின்னா இறை நிராகரிப்பாளர்களும் சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்களும் கொடுத்தது. எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்களேன். தான் குடும்பத்துல இருந்து கொடுத்தா அது வேற, தான் பிள்ளைக்காண்டி கொடுக்குறான்னு சொல்லிடுவாங்க. அல்ல தன்னுடைய சொந்த பந்தங்கள் கொடுத்தா அது வேற, அவன் சொந்த பந்தம் ரத்த உறவுப்பா அதனால கொடுக்குறான்னு சொல்லிடுவாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நுபுவத்துக்கு முன்னாடி சரி, அவங்க வாங்கிய பட்டங்கள் சாதிக் அல் அமீன், சொன்னவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள், சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்கள். இதை விட ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், அந்த நேரத்தினுடைய அந்த காலகட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ரிசர்வ் பேங்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க, ஒரு வங்கியாக இருந்தாங்க. எப்படி எல்லா காஃபிர்களும் முஷ்ரிக்குகளும் அவங்களுடைய பொருட்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து கொடுப்பாங்களாம். கொடுத்து இதை நீங்க பாதுகாப்பா வச்சுக்கிறீங்க. அப்ப பொருட்களை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெட்டகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமீனாக இருந்தார்கள், நம்பிக்கையாளர். கொடுத்த பொருள் அப்படியே திருப்பி அப்படியே கொடுத்துருவாங்க. அதனால்தான் ஹிஜ்ரத்து போகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு அவங்ககிட்டயும் சொன்னாங்க, என்னிடத்துல இந்த முஷ்ரிக்குகள், இந்த காஃபிர்கள், சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்கள் சில பொருட்களை அமானத்தா என்கிட்ட கொடுத்துருக்காங்க, அதை நான் இந்தந்த இடத்துல வச்சிருக்கேன், அதையெல்லாம் எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்க மதீனாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு சொன்னது? அவங்க வீட்டை அபகரிச்சாச்சு, அவங்க குடும்பத்தை வந்து அபகரிச்சாச்சு, அவங்களுடைய சொந்த ஊரே இல்லைன்னு சொல்லி அவங்கள இந்த நாட்டை விட்டு ஊரை விட்டு அவங்கள துரத்தி அடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அடிக்கப்பட்டவருடைய பொருள் என்கிட்ட இருக்கு, அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய அமீனாக இருந்திருப்பாங்க இல்லையா? அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்துக்கு முன்னாடி அவங்க செஞ்ச சேவை என்ன அப்படின்னா, ஹில்ஃபுல் ஃபுலூல் அப்படிங்கிற ஒரு சங்கம் ஆரம்பிச்சாங்க.
ஹில்ஃபுல் ஃபுலூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கம் இன்னைக்கு இருக்கா இல்லையா? நம்மெல்லாம் ஒரு பள்ளிவாசல்ல ஒரு சங்கம் வச்சிருக்கோமா இல்லையா? எல்லா ஊர்கள்லையும் சங்கம் இருக்கு. நம்ம ஊர்ல இருந்துச்சு, நம்ம மொஹல்லால இருந்துச்சு, இப்ப இல்லை. இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிச்சிருவோம். அப்ப அந்த அடிப்படையில் ஹில்ஃபுல் ஃபுலூல் அப்படிங்கிற ஒரு சங்கம் இருந்துச்சு. வாலிபர்கள்லாம் சேர்ந்து ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு அந்த மொஹல்லால நடைபெறக்கூடிய நல்லது கெட்டதுக்கெல்லாம் அவங்க முன் வந்து நின்று செய்வாங்க. அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லும் போதே சொல்லுவாங்க, நான் அதுல ஒரு உறுப்பினரா இருந்தேன்பாங்க. நான் அதுல ஒரு உறுப்பினரா இருந்தேன். அந்த நேரத்துல ஒரு செய்தி வருது, ஒரு விஷயம் நடந்துச்சு, ஒரு நிகழ்வு என்னன்னா, வெளியூர்ல இருந்து மக்காவிற்கு வியாபாரமாக வந்தவருடைய பொருட்களை எல்லாம் சில நபர்கள் வாங்கிவிட்டு பணம் கொடுக்காத பணம் கொடுக்காமல் ஏமாத்தினாங்க. பணம் கொடுக்காம ஏமாத்திட்டாங்க. பொருளை வாங்கிட்டு பணம் கொடுக்கல. அவருக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, வெளியூரு புதுசு, யார்கிட்ட போய் சொல்றது? நிறைய நபர்கள்ட்ட போய் சொல்லி பார்த்தாங்க. எல்லாரும் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, முடியல முடியாது முடியாதுன்னு அனுப்பி விட்டாங்க. அபு குபைஸுங்கிற மலை மக்கால இருக்கு. அந்த அபு குபைஸுங்கிற மலைக்கு மேல அவர் ஏறி, எனக்கு உதவி செய்பவர் யாருமே இங்க இல்லையா அப்படின்னு அவருக்கு என்ன செய்யறார், கேட்கிறார். எனக்கு உபை உதவி செய்பவர் யாருமே இல்லையா, நான் அநீதி இழைக்கப்பட்டு இங்க நிற்கிறேன், இந்த ஊர் மக்கள் என்னிடத்துல பொருளை வாங்கிட்டு காசு தர மாட்டாங்க அப்படின்னு ஒரு சில நபர்களை சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வாலிப முறுக்கிலே இருந்த அந்த நேரம் தங்களுடைய வாலிபர்களை எல்லாம் அழைத்து கொண்டு அது என்ன என்பதை தீர்த்து வைப்போம் வாருங்கள் என்று அழைத்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. யார் அப்படி செய்தது, உங்களுக்கு யார் அநீதி செய்தது? இது மக்கா புனித பூமி, யாரும் உங்களுக்கு அநீதி செய்ய முடியாது, நான் உங்களுக்கு அந்த பொருளை பணத்தை வாங்கி தருகின்றேன் என்பதாக சொல்லி அழைத்துட்டு போய் அவருடைய வீட்டுக்கு முன்னாடியே அவரை முன் அழைத்து சென்று வீட்டு கதவை தட்டி வெளியிலே வரவழைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை கொடுத்து, ஏன்னா வந்தவங்க எல்லாருமே வெயிட்டு, ரசூலுல்லாஹ் குரேஷி குலம், அவங்களோடு இருந்தவங்க எல்லாருமே குரேஷி குலத்தை சார்ந்தவர்கள், பெரும் பெரும் தலைவர்களுடைய பிள்ளைகள், எல்லாரும் ஒரு சங்கம், ஹில்ஃபுல் ஃபுலூலுங்கிற ஒரு சங்கம். வந்து கேட்ட உடனே அவர் பயந்து கொண்டு ஏமாத்திய அந்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து அநீதி இழைக்கப்பட்டவருக்கு அங்கு நியாயம் வாங்கி கொடுத்தார்கள் என்பதாக நம்ம ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்துக்கு முன்னாடி அவர்கள் செய்த அந்த சமூக பணியில் மிக மிக முக்கியமான பணி, அநியாயம் செய்யப்பட்டவர்கள் மீது அதிகமாக கவனம் எடுத்து அவர்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வேலைகளை பார்த்தார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அந்த ஒன்றுதான் நுபுவத்திற்கு பின்னால், மக்காவினுடைய வெற்றிக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா மாகாணங்களுக்கும் கவர்னர்களை அனுப்புகின்ற பொழுது இந்த வார்த்தையை சொல்லி அனுப்புவார்கள், அங்குள்ள மக்களின் மீது கவனமாக இருங்கள், யாருக்கும் அநீதி செய்து விடாதீர்கள், அப்படி செய்து விட்டால் அல்லாஹ் அவருடைய துவாவை அங்கீகரித்து மிகப்பெரிய ஒரு தண்டனை அல்லாஹ் கொடுத்து விடுவான் என்ற பொருள் அடங்கிய இந்த வாசகத்தை சொல்லி அனுப்பினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் தவிர்ந்து வாழும்படி நமக்கு சொன்னார்களோ அதையெல்லாம் விட்டு தவிர்ந்து வாழக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இறுதி வரைக்கும் எந்த ஒரு நபுக்கு நபருக்கும் அநீதி இழைக்காமல் நல்ல முஃமினாக வாழக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.